இராமாயணத்தில் இராமன் ராவணன் போர் உச்சக்கட்டத்தில் இருந்தபோது ராவணனின் சகோதரனான Ahiravan ராமரையும் லட்சுமணரையும் பாதாள லோகத்திற்கு கடத்திச் செல்கிறான். அவர்களை பலியிடத் திட்டமிடும் அஹிராவணனை அழிக்க அனுமன் 5 முகங்கள் கொண்ட பஞ்சமுகி அனுமன் அவதாரம் எடுக்கிறார். இக்கதை அஹிராவணனின் தந்திரங்கள், அனுமனின் விவேகம் மற்றும் பஞ்சமுகி அனுமனின் ஒவ்வொரு முகத்தின் முக்கியத்துவத்தையும் விளக்கும் ஒரு விரிவான ஆன்மீக பயணம். கதை: சூரிய குலத்து அரசனான ஸ்ரீராமர் தனது மனைவி சீதையை மீட்க இலங்கை அரசனான ராவணனுடன் கடுமையான போர் புரிந்து கொண்டிருந்தார். வானரப் படைகளின் உதவியுடன் ராவணனின் படைகள் பெரும் இழப்புகளைச் சந்தித்தன. ராவணனின் மகனான இந்திரஜித் லட்சுமணனால் கொல்லப்பட்ட பிறகு ராவணனின் கோபம் உச்சத்தை அடைந்தது. அவன் தனது படைகளின் தோல்வியை எண்ணி மிகவும் கவலையடைந்தான். அப்போது ராவணன் தன் சகோதரனான அஹிராவணனை நினைத்தான். Ahiravan பாதாள லோகத்தின் அரசன், அமானுஷ்ய சக்திகளும் மாய வித்தைகளும் அறிந்தவன். ராவணன் அவனிடம் சென்று, அஹிராவணா, என் எதிரிகளான இராமனும் லட்சுமணனும் என் மகனை கொன்றுவிட்டனர். அவர்களை நான் வெற்றி கொள்ள முடியவில்லை. நீ அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று கோரினான். Ahiravan ஒரு மாவீரன். ஆனால் போரில் நேரடியாக கலந்து கொள்ள அவன் விரும்பவில்லை. ஆனால் அவன் தேவி மகாமாயாவின் தீவிர பக்தன். அவளுக்கு நரபலி கொடுப்பது அவனது வழக்கம். ராவணன் அவனிடம், இராமனும் லட்சுமணனும் சாதாரணமானவர்கள் அல்ல, அவர்கள் தேவாம்சத்துடன் பிறந்தவர்கள். அவர்களை மகாமாயாவுக்கு பலியிட்டால் தேவி உன் மீது மிகவும் பிரியம் கொண்டு உனக்கு எல்லா வரங்களையும் அள்ளித் தருவாள் என்று கூறி அவனை சம்மதிக்க வைத்தான். மாயாஜாலத்தால் கடத்தல். போர்க்களத்தில் இருந்து இராமன் மற்றும் லட்சுமணனை கடத்துவது அஹிராவணனுக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது. ஏனெனில் அனுமன் ராமருக்கும் லட்சுமணனுக்கும் பாதுகாவலராக இருந்ததால் அவர்களை அணுகுவது சாத்தியமில்லை. அனுமனின் உடல் வலிமையையும் பக்தியையும் Ahiravan அறிந்திருந்தான். அதனால் அவன் நேரடியாக போரிடுவதற்கு பதிலாக ஒரு மாயாஜால யுக்தியை கையாளத் திட்டமிட்டான். Ahiravan விபீஷணன் போல் மாறுவேடம் தரித்து இராமரின் இருப்பிடத்திற்குச் சென்றான். அப்போது ராமரின் பாதுகாப்புக்காக அனுமன் தனது வாளால் இராமரையும் லட்சுமணனையும் சுற்றி ஒரு பெரிய கோட்டையைப் போல அமைத்து அதன் மீது அமர்ந்து அவர்களை காத்துக் கொண்டிருந்தார். விபீஷணனாக வந்த அஹிராவணனை அனுமன் வரவேற்றார். Ahiravan மிகவும் தந்திரமாக, அனுமனே, இராவணன் தனது தவறை உணர்ந்து இப்போது சமாதானம் பேச வருகிறான். அவனை இராமனிடம் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று கூறினான். அனுமன் இதை நம்பி விபீஷணனாக வந்தவனை உள்ளே அனுமதித்தார். இரவின் ஆழத்தில் அனைவரும் உறங்கியிருக்கும் போது Ahiravan தனது மாய வித்தைகளை பயன்படுத்தினான். அவன் ஒரு மாயத்திரையை உருவாக்கி இராமரையும் லட்சுமணரையும் தூக்கத்திலேயே கடத்தி பாதாள லோகத்தில் உள்ள தனது கோட்டைக்கு அழைத்துச் சென்றான். பஞ்சமுகி அனுமனின் அவதாரம்.
அஹிராவணனின் தந்திரத்தால் இராமரையும் லட்சுமணனையும் காணாமல் போனதை அறிந்த அனுமன் பெரும் துக்கமடைந்தார். அவர் உடனடியாக தனது உண்மையான உருவம் கொண்டு இராமரை தேடிப் புறப்பட்டார். பாதாள லோகத்திற்குச் செல்லும் வழியைக் கண்டறிந்த அவர் அஹிராவணனின் கோட்டையை அடைந்தார். அங்கே வாயிலில் மகரத்வஜன் என்ற ஒரு பெரிய மீன் மனிதன் காவல் காத்துக் கொண்டிருந்தான். அனுமன் அவனுடன் சண்டையிட்டபோது மகரத்வஜன் தனது பிறப்பைப் பற்றி கூறினார். நான் உங்கள் மகன் அனுமனே. நீங்கள் இலங்கையில் இருந்து திரும்பும்போது உங்கள் வியர்வை துளி ஒன்று கடலில் விழுந்தது. அதை ஒரு பெரிய மீன் விழுங்கியது. அதிலிருந்து நான் பிறந்தேன் என்றான். மகரத்வஜனின் தந்தை அனுமன் என்பதை அறிந்த அனுமன் அவனை ஆசீர்வதித்து உள்ளே சென்றார். அஹிராவணனின் கோட்டைக்குள் Ahiravan இராமரையும் லட்சுமணரையும் மகாமாயாவுக்கு பலியிடத் தயாராக இருப்பதை அனுமன் பார்த்தார். அஹிராவணனைக் கொல்ல ஒரே வழி 5 வெவ்வேறு திசைகளை நோக்கி எரியும் 5 விளக்குகளையும் ஒரே நேரத்தில் அணைப்பதுதான் என்பதை அங்கிருந்த ஒருவரிடமிருந்து அனுமன் அறிந்து கொண்டார். ஆனால் இந்த 5 விளக்குகளும் வெவ்வேறு திசைகளில் இருந்தன. ஒரு முகத்தால் அவற்றை அணைப்பது சாத்தியமில்லை. அனுமனுக்கு Rama அளித்த வரங்கள் நினைவுக்கு வந்தன. அசுர சக்திகளை அழிப்பதற்காக தனது 5 முகங்களை அவருக்கு கொடுத்திருந்ததை Rama நினைவுபடுத்தினார். அந்த 5 முகங்களும் பின்வருமாறு: கிழக்கு முகம் அனுமன் முகம். இது எதிரிகளை அழிக்கும் சக்தி கொண்டது. அனுமனின் சொந்த முகம் இது. தெற்கு முகம் நரசிம்மர் முகம். நரசிம்மரின் பயங்கரமான முகம் இது. இது பக்தர்களின் பயத்தை போக்கி தீய சக்திகளை அழிக்கும். மேற்கு முகம் கருடன் முகம். கருடனின் முகம் இது. இது அனைத்து வகையான விஷங்களையும் தீய சக்திகளையும் அகற்றும். வடக்கு முகம் வராகர் முகம். வராகரின் முகம் இது. இது செல்வத்தையும் செழிப்பையும் அளிக்கும். மேல் நோக்கிய முகம் ஹயக்ரீவர் முகம். ஹயக்ரீவரின் முகம் இது. இது ஞானத்தையும் அறிவையும் அளிக்கும். இந்த 5 முகங்களுடன் அனுமன் Panchamukhi அனுமன் வடிவம் எடுத்தார். அவர் தனது 5 முகங்களையும் 5 திசைகளை நோக்கித் திருப்பி ஒரே நேரத்தில் அந்த 5 விளக்குகளையும் அணைத்தார். விளக்குகள் அணைந்ததும் Ahiravan தனது முழு பலத்தையும் இழந்தான். அனுமன் உடனடியாக அஹிராவணனைக் கொன்று இராமரையும் லட்சுமணரையும் பாதாள லோகத்திலிருந்து மீட்டுக் கொண்டு வந்தார். கதையின் முடிவு. இந்த நிகழ்வு அனுமனின் பக்தியையும் வீரத்தையும் விவேகத்தையும் உலகிற்கு உணர்த்தியது. பஞ்சமுகி அனுமன் பக்தர்களின் அனைத்து வகையான துன்பங்களையும் தீய சக்திகளையும் பயங்களையும் நீக்குபவராக கருதப்படுகிறார். அவரது 5 முகங்களும் வெவ்வேறு திசைகளில் இருந்து வரும் ஆபத்துக்களில் இருந்து பக்தர்களை காக்கும் சக்தியைக் கொண்டுள்ளன. பஞ்சமுகி அனுமன் வழிபாடும் அவரது கதையைக் கேட்பதும் வாழ்க்கையில் வரும் எல்லா தடைகளையும் நீக்கி ஞானத்தையும் செல்வத்தையும் அளிக்கும் என்று நம்பப்படுகிறது.